அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம மகா கந்த சஷ்டி விரதத்தின் நான்காவது படை தாங்க பார்க்க போறோம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே நம்ம aathiraiCraftz அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. நான்காவது படை யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி மலை. முருகனின் ஆறு படை வீடுகளில் சுவாமிமலை மிகுந்த முக்கியத்துவம் கொண்டது. இந்த நாளில் முருகன் தன் தந்தை சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தின், அதாவது ஓம் எனும் அர்த்தத்தை உபதேசித்தார். அதனால தான் அவருக்கு சுவாமிநாதர் என்ற பெயர் கிடைத்தது. அதாவது தம் தந்தையே குருவாக்கியவன். முருகன் இன்றைய நாளில் நமக்கு சொல்வது என்னன்னு பார்த்தலாமா? உண்மையான ஞானம் வெளியில் கிடைக்காது, அது நம்முள் தான் கிடைக்கும். முன் நாட்களில் நம்முள் மனசுத்தி, வலிமை, தைரியம் ஆகியவை வளர்ந்துகின்றன. இப்பொழுது அந்த ஆற்றலுக்கு திசை காட்டுவது அறிவு மற்றும் விழிப்புணர்வு. அதனால்தான் சுவாமிமலையில் முருகன் அறிவின் வெளிச்சத்தை உலகிற்கு பரப்புகிறார். இந்த நாள் நம்பிக்கை மற்றும் அறிவு இணையும் நாள். தன்னை அறிந்து தன் ஆன்மாவை புரிந்து கொள்வது தெய்வத்தின் உண்மையான வடிவம் நம் உள்ளத்தில் இருப்பதை உணர்கிறது. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.